thirukudumbam thirukudumbam உறவு தந்தது, திருமகனாய் திருமகனாய் சிறகு தந்தது. thirukudumbam thirukudumbam உறவு தந்தது, திருமகனாய் திருமகனாய் சிறகு தந்தது.
திருக்குடும்ப திருக்கனவுகள் கனிகிறது, கருகுகிறது. கவியரங்கம் துவங்குகிறது. திருக்குடும்ப திருவிழா கொண்டாடும் தவத்திரு குடும்பங்களுக்கு வணக்கம். பொய்களையே மனிதர் நெஞ்சில் விஷமாய் விதைக்கும், ஆபாசங்களையே ஆடைகள் அகற்றி கண்ணுக்குள் துருத்தும், வன்முறையை வகையாய் காட்டி நன்முறையை அழித்து போடும் ஊடகச் சறுக்கலில் சறுக்காமல் இறைமை விதைக்கும் மாதா தொலைக்காட்சிக்கு வணக்கம். குடும்ப விருட்சம் வளரும் நம்பிக்கையில் கவிபாட வந்திருக்கும் குமரித்தோழன் ஜானுக்கு வணக்கம். இணையாய் அலை எழுப்ப எழுந்து வரும் பாஸ்லின் ஜெனூபாவுக்கும் அன்பு வணக்கம். திருக்குடும்ப கனவுகள் கருகும் நிலை கண்டு கண்ணீர் உதிர்க்கும் தம்பி ஆகிராவுக்கு வணக்கம். கண்ணீரில் கடல் உருவாக்கும் அக்கா கடலம்மா ஜூடிக்கும் வணக்கம். எது thirukudumbam? அன்பில் மூழ்கி திளைப்பது, ஆதரவில் நிறைந்து மகிழ்வது, இல்லமெல்லாம் இன்பம் பெருக்குவது, ஈகை செய்து பிறர் துன்பம் போக்குவது, உலகத்தை ஒரு குடையில் சேர்ப்பது, ஊடலின்றி தோழமையாகி அணைப்பது, எளியோர்க்கு உதவிக்கரம் நீட்டுவது, ஏணியாய் இருந்து சிகரமேற்றி விடுவது, ஐயமின்றி ஐக்கியமாய் வாழ்வது, ஒருவருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பது, ஓடிப்போய் அயலார்க்கு ஆதரவாய் நிற்பது, ஔஷதமாய் உலக பிணி தீர்ப்பது. இன்று அதிகாலை வந்ததொரு இன்பக் கனவெனக்கு, அதை யாரோ ஒரு மலைப்பாம்பு அதிகார கோணத்தில் நின்று விழுங்கி தின்றது. இறைவன் தந்த வாழ்வின் கனி ஏதேனில் சாவின் கனியாகி கருகுகிறதோ? இயேசுவின் பிறப்பு வெளிச்சத்தில் கருகிய கனி இனிக்கும் பழமாகாதோ? கருகிய கனி இனிக்கும் பழமாகாதோ? அன்பில் திளைத்த காலம் கண்களில் விரிந்தாடுகிறது. ஆசையில் பூத்து விரிந்த கனவு கனியத்தான் செய்யாதோ?
கருகித்தான் போய்விடுமோ? கவலை நெஞ்சை அடைக்கிறது. இன்றென்ன வாயிற்றோ திருக்குடும்பத்திற்கு? இறந்துதான் போயிற்றோ குடும்ப நலம்? எப்படித்தான் ஆயிற்றோ thirukudumbam? எழுந்துதான் வராதோ எங்கள் அருள் குடும்பம்? ஏன் இவர்கள் வந்தார்களோ கனிந்ததென்றும் கரிந்ததென்றும்? இப்படித்தான் மாறிவிடுமோ thirukudumbam திருக்குடும்பமாய்? வருகிறார்கள் கவிபாட நால்வரும் நான்கு முத்துக்கள். முதலில் கவிபாட தோள் கொடுக்கும் தோழன் இவன், தோழமைக்கு ஏற்ற யோவான் இவன். புத்தகம் இருபத்து நான்கு தந்தவன், புதிய மானுட கனவோடு போராடும் தீரன், கனிகின்ற thirukudumbam கண்டான் இவன். அதனால்தான் மேடையேறி வருகின்றான் கவிஞனாகி. வருக குமரி தோழனே, கனியட்டும் உங்கள் கவிதை மாதா தொலைக்காட்சி.
தித்திக்கும் திருக்குடும்ப திருவிழாவில் முத்தான மாதா தொலைக்காட்சி நிர்வாகம் நேயர்கள் வணங்கி, தலைமை கவி தமிழ்ச்செம்மல் குமரி ஆதவன் கவி பாடிகள் வணங்கி, கனிந்திடும் திருக்குடும்ப கனவுகள், இறைமகன் இயேசுவின் நற்செய்தி இல்லந்தோறும் புகுந்திட வேண்டும் என்றும் மாறிடா புதுமை செய்தியாய் என்றும் உலகில் நிலைத்திட வேண்டும் இலக்காய் கொண்ட thirukudumbam. அவன் தனிமையை போக்கிட எண்ணி அவளை துணையாய் படைத்தே தந்து அடுத்த தலைமுறை தோன்றிடும் கூறாய் அவனியில் திருமணம் மாண்புற செய்து படைப்பு பணியை மனிதனில் நல்கிய பண்புடை சின்னம் thirukudumbam. கடற்கரை மணல் போல் இன்று கண்டீர் எண்ணூற்றிருபது கோடிகள். அன்பு இருக்கும் இடமெல்லாம் மூவோர் இறைவன் உரைகின்றார். தந்தை அன்பு செய்கின்றார், தனையன் அன்பை பெறுகின்றார். இவரிடை நிலவும் அன்பே தான் ஆவியார் வடிவில் உலவுகின்றார். தூற்றும் நிலையில் அன்பில்லை, மாற்றம் என்பதும் அதற்கில்லை. அன்பு கேங்கா நெஞ்சங்கள் உலகில் இங்கு ஏதுமில்லை. வெளியிடும் நிலையில் மாற்றமுண்டு, உனக்கும் எனக்கும் பொருத்தமுண்டு. பாரில் குடும்பம் பல உண்டு, அனைத்திலும் அன்பின் பண்புண்டு. அளவுகள் எங்ஙனம் மாறிடினும் திருக்குடும்ப கனவுகள் அதிலுண்டு. அளவுகள் எங்ஙனம் மாறிடினும் திருக்குடும்ப கனவுகள் அதிலுண்டு.
பேஷ், அருமை.
இறைவன் இஸ்ரேல் உறவுகளும் திரு அவை கிறிஸ்து உறவுகளும் திருமண உறவின் உருவகமே. திருக்குடும்ப வாழ்க்கை முறையே குடும்ப வாழ்வின் மூல வடிவு. திருக்குடும்ப தாயேதான் திரு அவைக்கும் தாயானாள். நம்மிடை குடும்பம் எல்லாமே குட்டி திருச்சபை ஆனதுவே. கருவிழி திறந்து பார்த்திடுவீர், கனவுகள் கனிந்ததை கண்டிடுவீர். வளன் நேர்மையின் இருப்பிடம், எங்கள் வளன் நேர்கொண்ட பார்வையாளன். அவன் கடின உழைப்புக்கு இலக்கணம், இவன் கடன் வாங்கியும் உழைப்பவன். இன்னுமா கனியவில்லை கனவுகள்? வாளொன்று ஊடுருவிய வலி அன்னை மரியா நெஞ்சினில். என் அன்னையின் நெஞ்சில் எத்தனையோ வாள்கள் அன்றாடம் தாங்கவில்லையா அவள்? ஆணாதிக்கமில்லா thirukudumbam. ஆண்கள் இருப்பதே தெரியாத குடும்பங்கள் எங்கள் ஊரில் ஏராளம் இன்று. மகன் பின்னே சிலுவை பாதையில் மனதில் ஆயிரம் சிலுவைகளை சுமந்து கொண்டு, மனதில் சிலுவையை சுமக்காத தாய்மார்கள் உண்டோ இன்று? மனதில் சிலுவையை சுமக்காத தாய்மார்கள் உண்டோ இன்று? தளராத புரிதல் உண்டு தந்தை தாய் மகனுக்கு அங்கே. தளராத புரிதல் உண்டு பெரும்பான்மை வீடுகளில் இங்கே. அனுமதிக்கும் சுதந்திரம் அல்ல திருக்குடும்பத்தில், அனுமதிப்போர் தேவையில்லை சுதந்திரத்தை நம் குடும்பங்களில். நேர்கொண்ட பார்வை கொள்வீர், நேர்மையாய் சிந்தனை செய்வீர். எங்கும் கனிந்திடும் திருக்குடும்ப கனவுகள், எங்கும் கனிந்திடும் திருக்குடும்ப கனவுகள். நன்றி, வணக்கம்.
குமரித்தோழன் கவிதைக்கு நன்றி. நேர்கொண்ட பார்வை கொள்வீர், நேர்மையாய் சிந்தனை செய்வீர் என்றார். நேர்கொண்ட பார்வை கொள்வீர், நேர்மையாய் சிந்தனை செய்வீர் என்றார். எங்கும் கனிந்திடும் திருக்குடும்ப கனவுகள் என்றார். வாழ்க, வாழ்த்துக்கள். இனி கவிபாட வருபவர் திருக்குடும்ப கனவுகள் கருகுகின்றன என்கிறார். நூலாறு பாயுமிவர் நெஞ்சில் நூல் ஆறு படைத்திட்டார் மண்ணில். நுண்மான் நுழைவுலம் காண்பவர் இவர், நுழைந்து தொலைதூரம் கிடப்பவர் இவர். வீரமாமுனிவர் பேச்சாளர் பேரவை விளைவித்த முத்து இவர். இது இப்போது எங்களுக்கும் சொத்தானது, இது இப்போது எங்களுக்கும் சொத்தானது. வருக கவிஞர் ஆகிறா, வசந்தம் பூக்க வகையாய் கவிதை தருக.
இல்லந்தோறும் இறையாட்சியை கொண்டு செல்லும் மாதா தொலைக்காட்சி சத்திய வேதத்திற்கு இதுவே சாட்சி. உலகெங்கும் இணைந்திருக்கும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதல் வணக்கம். இன்று திரு அவைக்கு திருவிழா, அதுவே திருக்குடும்ப பெருவிழா. உலக மீட்பரை உருவாக்கி தந்த thirukudumbam போற்றி போற்றி. முக்கடல் போல் முத்தமிழ் போல் மூன்று பத்து நூல் படைத்து வித்தகனாய் குமரியின் ஆதவனாய் கவியரங்க நடுவனாய் அமர்ந்திருக்கும் தமிழ்ச்செம்மல் குமரி யாதவனே வணங்குகிறேன் உம்மை. இணையாய் கவி பாட வந்த கவிக்குயில் கடலம்மாவுக்கு வணக்கம். நிகழ்காலத்தில் சாத்தியப்படாதது என்றறிந்தும் மூடிய கடைக்கு முன்னின்று அழும் குழந்தை போல் திருக்குடும்ப கனவுகள் கனிகிறதென்று கனவு கண்டு கவிபாட வந்த தோழமைகளே வணக்கம். ஒன்றாய் வாழ்ந்த கனாக்காலம் கனவாய்ப் போனது இக்காலம். ஆனந்த குயில் பாடியது அன்றைய குடும்பங்களில், ஆரவாரம் மட்டுமே மிஞ்சுகிறது இன்றைய குடும்பங்களில்.
சிறப்பு சிறப்பு,
விதியென்று வாழ்கின்றார் சிலர், விட்டு விலக வழியின்றி சாகின்றார் பலர். பகைமை உணர்வு படமெடுத்து ஆடுது. விட்டு கொடுத்து வாழ இங்கே யாரும் இல்லை, தட்டி கொடுக்க இங்கே எவரும் இல்லை. தனி குடும்ப வாழ்வில் இன்பம் கண்டார், கூட்டு குடும்ப வாழ்வை தொலைத்து நின்றார். கதை சொல்ல இங்கு பாட்டி இல்லை, பாட்டி இருந்தால் கதை கேட்க பிள்ளை இல்லை.
அருமை.
கதை சொல்ல இங்கு பாட்டி இல்லை, பாட்டி இருந்தால் கதை கேட்க பிள்ளை இல்லை. போதையில் தள்ளாடுகிறான் தந்தை, சீரியல் மோகத்தில் மிதக்கிறாள் தாய். ஊடக போதைக்குள் விழுந்து கிடக்கிறது பிள்ளை, பாதை காட்ட மூத்தோர் இல்லை. தனித்தீவாய் போனபின் தட்டி கேட்க நாதி இல்லை. இஎம்ஐயால் வீடு நிரம்புது, ஈகோவால் வாழ்வு முடங்குது. முதல் அறிவிப்பில் விவாகரத்தும் மறு அறிவிப்பில் மறுமணமும் சாத்தியமாகிறது சிலருக்கு. தாய்மடி தேடிய குழந்தைகள் தனிமையின் சுவரில் மோதுகின்றன. தேசம் கடந்து போன பெற்ற பிள்ளைகள் வருஷம் கடந்து வருகின்றார், நேசம் கொண்டு வரவில்லை, விடுமுறை கழிக்க வருகின்றார்.
தள்ளாடும் வயதில் தவிக்க விட்டு செல்லும் உறவில் கருகித்தான் போகிறது திருக்குடும்ப கனவுகள். குட்டி திருச்சபை குடும்பம் அமர்ந்து பிரார்த்திக்க நேரமில்லை, அருகமர்ந்து அரவணைக்க ஆளில்லை, சேர்ந்துண்ண மனமில்லை. சேதாரமாகிப் போன வாழ்வில் எப்படி கனியும் திருக்குடும்ப வாழ்க்கை? நீரூற்ற மறந்துவிட்டு கனிபறிக்க நினைப்பதெப்படி? அன்பை விதைக்காமல் அறுவடை செய்வதெப்படி? கூடி வாழாமல் ஒற்றுமை காண்பதெப்படி? அறிவுரை கேட்காத பிள்ளைகள் அறநெறியில் வாழ்வதெப்படி? இத்தனையும் இல்லாமல் திருக்குடும்பமாய் நிலைப்பதெப்படி? கருகிப்போன வாழ்விற்கு கரிசனம் காட்ட திருக்குடும்பத்தை வேண்டி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருக்குடும்ப கனவுகள் கருகுகிறது என்பதை ஆழமாய் அழுத்தமாய் சொன்னார் கவிஞர் ஆகிறார். நிஜங்களை நிர்வாணமாக்கி காட்டினார். நீரூற்ற மறந்துவிட்டு கனிபறிக்க நினைக்கலாமா என்று இவர்களை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். வாழ்த்துக்கள் ஆகிறா, உங்கள் கவிதை வளமாக விழுந்திருக்கிறது, நலமாக எழும். காலத்தின் பேரேட்டில் பதியப்போகும் புது கவிஞி இவர். கனவுகளில் புதைந்து நிற்கும் பெருமாட்டி இவர். பாட்டெழுதி பாடுவதில் வல்லவர் இவர். அதனால்தான் பாடுகிறார் கனவு கனிகிறதென்று. வாருங்கள் பாஸ்லின் ஜனூபா அவர்களே, உங்கள் கவிதைகளை தாருங்கள்.
திரு குடும்பத்தின் ஆணிவேராய் விளங்கும் மரியன்னையின் புகழை உலகறியச் செய்யும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் முதல் வணக்கம். திரு குடும்பத் திருவிழா இல்லங்கள் மகிழும் பெருவிழா. கிறிஸ்து பிறப்பால் இணைந்த திரு குடும்பத்தின் வழிகாட்டலின் விழா வாழ்த்துக்கள். பேச்சிலும் எழுத்திலும் சிறந்து விளங்கும் தமிழ் செம்மல் ஐயா குமரி ஆதவன் அவர்களே, வணங்குகிறேன் உங்களை. திரு குடும்பத்தின் கனிகளை சுவைத்து தித்திக்கும் கவிதையால் அரங்கை அதிர வைத்து அமர்ந்திருக்கும் ஐயா குமரி தோழன் அவர்களே, சிறு சிறு புன்னகையிலும் திரு குடும்பத்தின் கனவுகள் கனிந்து கிடப்பதை உணராமல் கருகிவிட்டது என கவி பாட வந்திருக்கும் உறவுகளே, கருவில் பூவாய் மலர்ந்த என்னை பத்து மாதம் வயிற்றில் சுமந்து பேறு காலத்தில் மறுபிறவி எடுத்து இரவெல்லாம் கண் துஞ்சாது விழித்திருந்து பெற்றெடுத்த பின் மடி சுமந்து உதிரத்தை பாலாக்கி தந்த தாயின் தியாகம், அந்த தாயின் தியாகத்தில் திரு குடும்பத்தின் கனவின் கனியன்றோ? அமைதியாய் அன்பை தந்து தோளில் சுமந்து உலகை காட்டி தன் வலி மறைத்து என் வலிக்கு மருந்து போட்ட தந்தையின் அர்ப்பணிப்பில் தெரிவது திரு குடும்பக் கனவின் கனியன்றோ? அந்த தந்தையின் அர்ப்பணிப்பில் தெரிவது திரு குடும்பக் கனவின் கனியன்றோ? எழுத்தின் வடிவமாய் என்னுள் நுழைந்து கண்டிப்பான பாசத்தில் ஒழுக்கத்தை வளர்த்து அறிவென்ற ஒளியை என்னுள் ஏற்றி தன் பிள்ளை போல் காத்த ஆசானின் தியாகத்தில் தெரிவது திரு குடும்பக் கனவின் கனியன்றோ? பகிர்வதில் இனிமை, கண்ணீரில் மகிழ்வை கொண்டு வந்து துவண்ட போது தோள் கொடுத்த தோழியின் துணையிருப்பில் தெரிவது திரு குடும்பக் கனவின் கனியன்றோ? பார்வையால் அதட்டி பேச்சினால் மிரட்டி சண்டைக்கு பின் துவண்ட அண்ணனின் பாசத்தில் தெரிவது திரு குடும்பக் கனவின் கனியன்றோ? அந்த அண்ணனின் பாசத்தில் தெரிவது திரு குடும்பக் கனவின் கனியன்றோ? விட்டு கொடுக்காமல் சண்டையிட்டே என்னை அன்னை போல் காக்கும் தம்பியின் அன்பில் தெரிவது திரு குடும்பக் கனவின் கனியன்றோ? ஆளும் திறமையால் வீட்டை அலங்கரித்து கம்பீரமாய் நடையிட்டு வாழ்வின் பாதை சொல்லும் மாமனாரின் வழிகாட்டலில் தெரிவது திரு குடும்பக் கனவின் கனியன்றோ? சிறு சிறு புன்னகைகள், விடை தெரியா கேள்விகள், வீட்டிற்கே தன்னை அர்ப்பணித்து வாழும் அத்தையின் அர்ப்பணிப்பில் தெரிவது திரு குடும்பக் கனவின் கனியன்றோ? புரியாத புதிரான வாழ்வில் இரு கரத்தின் இணைப்பில், கணவன் மனைவியின் சிரிப்பில் ஈகோவை விட்டு கொடுப்பதில் தெரிவது திரு குடும்பக் கனவின் கனியன்றோ? முதிர்ந்த வயதிலும் தளர்ந்த நடையிலும் தள்ளாடும் வார்த்தையிலும் கதைகளைச் சொல்லும் தாத்தா பாட்டியின் அரவணைப்பில் தெரிவதும் திரு குடும்பக் கனவின் கனியன்றோ? நூற்றி எட்டில் செல்லும் யாரோ ஒருவரின் உயிருக்காக ஜெபிக்கும் மனிதனில் தெரிவதும் திரு குடும்பக் கனவின் கனிதானே. கண் கலங்கும் தருணத்திலும் மீண்டும் எழும்பத் துடிக்கும் நேரத்திலும் பிறர் கூறும் இறை வார்த்தையில் தெரிவதும் திரு குடும்பக் கனவின் கனிதானே. உறவுகள் பலமாயிருக்க திரு குடும்பத்தின் கனிகள் கருகிவிடுமா என்ன? கருகினாலும் பாதம் பட்டால் மீண்டும் துளிர்விடும் அல்லவா? கருகினாலும் பாதம் பட்டால் மீண்டும் துளிர்விடும் அல்லவா? திரு குடும்பக் கனவின் கனிகளின் சுவை எத்திசைக்கும் பரவட்டும். திரு குடும்பத்தின் கனவுகள் கனிகளாய் எல்லோர் மனதிலும் கனியட்டும். உறவுகள் சுவைக்கட்டும், வாழ்க்கை தித்திப்பாகட்டும். திரு குடும்பக் கனவின் கனிகளாய் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
திரு குடும்ப கனவுகள் கனிகின்றன என்று கவி பாடிய பாஸ்லின் ஜெனூபாவுக்கு நன்றி. உறவுகள் பலமாயிருக்க திருக்குடும்பத்தின் கனிகள் கருகிவிடுமா என்ன கேள்வி எழுப்புகிறார். கருகினாலும் அன்பின் பாதம் பட்டால் மீண்டும் துளிர்விடும் அல்லவா என்று நம்பிக்கை தெரிவித்து சென்றிருக்கிறார். வளரும் கவிஞரே, வாழ்த்துக்கள் உமக்கு. அடுத்து கவி பாட வருபவர், thirukudumbam கருகினால் விடுவாரா இந்த ஜூடி? தந்த நூல் ஐந்து தமிழுக்கு உரம், இவர் கவிபாட வருவதோ வரம். வாருங்கள் கடலம்மா, உங்கள் கவிதைகளை தாருங்களம்மா.
தியாகம் நிறைந்து அன்பில் திளைத்து இறையேசுவின் அருளால் விளைந்து அகிலம் முழுதும் அன்பின் விதையை ஆழ விதைத்து குடும்பங்களை மகிழ்வால் திளைக்கச் செய்யும் மாதா தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கும் நேயர்களுக்கும் மகிழ்வான வணக்கம். அன்பு தம்பி தமிழ்ச்செம்மல் குமரி ஆதவன் அவர்களுக்கு அன்பின் முதல் வணக்கம். திருக்குடும்பத்தின் கனவுகளை கவியாக்கி பிரசவிக்க வந்திருக்கும் அருமை உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அன்பால் நிறைந்த ஆண்டவர் இயேசு அகிலம் முழுதும் அருளை பொழிந்திட, அன்னை மரியா அகத்தில் நிறைந்து அருமை சூசை தலைவரானாரே. அனைவரின் வாழ்விலும் இன்பம் நிறைந்திட, அவனியில் தெய்வ பக்தி மிளிர்ந்திட, பொறுமை மிகுந்த பண்பின் தந்தை பெருமை நிறைந்த உழைப்பாளியானாரே. அன்பும் ஞானமும் அருளும் நிறைந்த அண்ணல் இயேசுவின் அருமை குடும்பம் அகத்தின் நிறைவால் முகத்தின் நகைப்பால் அவனிக்கு மாதிரி அழகாய் திகழ்ந்ததே. இன்றைய உலகில் நல்லறம் காண இல்லறம் இணைந்த இனிய உறவுகள் இறைவனை மறந்து இன்னல் நிறைந்து இகத்தின் பற்றால் கனவுகள் கருகுதே. பெற்றோர் பூரிக்க பெரிதும் உதவிய பெருமை நிறைந்த அருமை இயேசு பூமியில் மானிடர் மகிழ்வாய் வாழ்ந்திட புதுமைகள் பலவும் பொலிவுடன் செய்தாரே. மானுடர் தன்னலம் மதியினில் இருத்தி மனிதம் மறந்து மகிழ்ச்சி களைந்து மனித நேயம் மண்ணில் துறந்து மதிப்பையும் மாண்பையும் கருகச் செய்தாரே. அன்னை தந்தையை அகந்தையால் வெறுத்து ஆணவம் நிறைந்து அடிமைத்தனத்தால் போதை வாழ்வை பாதையாய் மாற்றி பேரின்பம் காணும் கனவுகள் கருகியதே.
உயிரினும் இனிய உறவினை வெறுத்து உள்ளம் மறத்து உவகை தொலைத்து உலகம் போற்றும் அறத்தை மறந்து உயிரை குடிக்க கனவுகள் கருகியதே. கீழ்ப்படியாத கீழ்மைத்தனத்தாலே கள்ளங்கபடமற்ற இளைஞர் மனம் கனவுகள் கண்டு களிப்படைந்திடவே குடும்ப வாழ்வையே கருகச் செய்தாரே. விட்டு கொடுக்காத வீம்பு மனத்தால் வீட்டில் கலவரம் விதைத்தார் தினமும். விடியல் காணாத வறுமை வாழ்வால் வீதியில் வாழ்வை கருகச் செய்தாரே. இறைவன் அருளால் இணைந்த குடும்பம் இறைபக்தி மறந்தே இன்பம் தேடுதே. இரக்கமற்ற ஈனச் செயலால் இவ்வுலகினிலே இணைய மறுக்குதே. தாழ்ச்சி நிறைந்த அன்னையின் குணத்தை தயவாய் நெஞ்சில் எண்ண மறந்து பொன்னிலும் பொருளிலும் மோகம் கொண்டே பேராசை பிடியில் வாழ்கின்றாரே. பொன்னிலும் பொருளிலும் மோகம் கொண்டே பேராசை பிடியில் வீழ்கின்றாரே. பொறுமை தொலைத்து பொறாமை நினைத்து பொய்மை பேசி வாய்மை தவிர்த்து கோவிலாம் குடும்பம் குலைந்திடும் வண்ணம் குவலயம் எங்கும் எரிந்து கருகுதே. தேவன் நினைத்த அருள் நிறை குடும்பம் தேடி பார்த்தால் பூமியில் இல்லையே. தெய்வ பயமும் தேய்ந்து போனதே, தெய்வ பயமும் தேய்ந்து போனதே. தேடிடுவோமே தூயவன் அருளை, தேடிடுவோமே தூயவன் அருளை. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வெட்டியும் ஒட்டியும் வந்தன கவிதைகள், நேயர்கள் நெஞ்சில் நிறைந்தன கருத்துகள். அன்று ஒன்றாய் இருந்து நன்றாய் வாழ்ந்தோம். ஒரு பானை சோற்றில் ஒரு பானை சோற்றில் எல்லோரும் இணைந்து கொழுப்பில்லா உடல் வளர்த்தோம். கடனின்றி கவலையின்றி வாழ்ந்தோம். களங்கமின்றி கபடமின்றி எழுந்தோம். அன்று பங்காளி சண்டை இல்லை, பகிர்ந்தழிக்க தடையும் இல்லை. இன்று ஒரு பக்கம் கூட்டணிக்கு ஓடுகின்றன கட்சிகள், வீட்டில் கூட்டணி உடைந்து சிதறுகின்றன கோர்ட்டில். வயதானோர் கண்ணுக்குள் பெருவெள்ளம், வந்து பார்க்க மனசில்லை மக்கள் செல்வம். லஞ்சத்தால் அழிகிறது நாடு, வஞ்சத்தால் வீழ்கிறது வீடு, கஞ்சத்தால் தவிக்கிறது வயிறு, கஞ்சாவும் பரவுகிறது கேடு. இளைய தலைமுறை தள்ளாடுகிறது பாரு. எப்படி பூக்கும் திருக்குடும்ப கனவுகள், எப்படி பூக்கும் திருக்குடும்ப கனவுகள் சொல்லிச் சென்றார் வளமாய் இருவர். வீட்டில் சண்டாளி சனியன் என்று சண்டைதான் எப்போதும். நுகர்வு கலாச்சாரத்தில் நகர்ந்து போகிறது நிம்மதி. தீர்ந்து போனது கையிருப்பு, தகர்ந்து போயின கனவுகள். ஆடம்பரம் அடித்த அலையில் கூட்டு குடும்ப கூடு சிதையுது.
thirukudumbam தெருவில் வீழ்ந்து கிடக்குது. இது ஒரு பக்கம். மறுபக்கம் தானங்கள் பெருகுது, தர்க்கங்கள் சுருங்குது, இறையரசு கனியுது, பகிர்தல் விரியுது, பகிர்தல் விரியுது, வறுமையும் ஒழியுது, வசந்தமும் வீசுதுதானே. கனிகிறதா கருகுகிறதா? கேள்வி ஒன்று எழுகிறது. இந்த கேள்வி நம் நெஞ்ச கூட்டுக்குள் விடுதலை ஒன்றை தருகிறது. இனி என்ன ஆவது? இனி என்ன செய்வது? இந்த திருக்குடும்ப திருநாளில் என்ன தீர்வு எடுப்பது? இனி அன்பு உரமிடுங்கள். கொலைக்களங்கள் விளை நிலங்களாகட்டும். புழுதி உழுது அழகு விதை தூவு. இன்னொரு சொர்க்கம் இறக்கி வையுங்கள். தீயது வேண்டாம், தீயது வேண்டாம், தூயது வந்து துயில் கொள்ளட்டும். புண்ணியங்களை புத்தாடை ஆக்கி பார்ப்போமே. முட்களை அல்ல பூக்களை பரப்புங்கள். இறை செய்தி சுமக்கட்டும் நம் இனிய கரங்கள். இனியெல்லாம் கனியட்டும் திருக்குடும்ப கனவுகள். இனி எங்கும் கனியட்டும் திருக்குடும்ப கனவுகள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.